அத்தியாயம் இருபத்து நான்கு. கோபமடைந்த இஷ்ட தேவதை. பலராம் மற்றும் முயலோன் இருவரையும் மனிதர்கள் தூக்கிச் சென்ற பிறகு காட்டில் என்ன நடந்தது என்பதை இனி நாம் பார்க்கலாம். விஷக்காற்று குப்பியில் இருந்து வரும் விஷவாயுவை முகர்ந்து விடக்கூடாது என்று அங்கே இருந்து தப்பித்த சதுராவும் திருவும் ஓரிடத்தில் சந்தித்தார்கள். நாம் இப்பொழுது என்ன செய்வது? நாம் இவ்வாறு செய்தது சரியா என்று சதுரா கேட்டாள். ஆம், இதை தவிர நம்மால் வேறு என்ன செய்ய முடியும்? நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் முயற்சி செய்தோம் என்று திரு கூறினான். ஆனால் எனக்கு இது சரியாக தோன்றவில்லை. மரணமே வந்திருந்தாலும் முயலோனுடன் நான் இருந்திருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது என்று சதுரா கூறினாள். அளவுக்கு அதிகமான பாசம் உன்னை முட்டாளாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆம், நீ உன்னால் முடிந்த அளவிற்கு முயற்சி செய்து பார்த்துவிட்டாய். இதைவிட முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், நாம் இப்பொழுது நேரடியாக முயல்களை பகைத்து விட்டோம். மனிதர்களும் அவர்களது வேட்டை நாய்களும் இங்கிருந்து சென்ற பிறகு நமது நிலைமை என்னவாகும் என்று யோசித்து பார்த்தாயா என்று திரு சொல்லிக் கொண்டிருக்கும் நேரம் மைலோனுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை வைத்து அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் ஏற்கனவே முடிவெடுத்துவிட்டேன் என்று சதுரா கூறினாள். என்ன முடிவெடுத்து இருக்கிறாய் சதுரா? ஒருவேளை மைலோனை மனிதர்கள் அவர்களுடன் தூக்கிக் கொண்டு சென்று விட்டார்கள் என்றால் நானும் மனிதர்களை பின்தொடர்ந்து செல்வேன் என்று சதுரா சொல்லிக் கொண்டிருக்கும் நேரம் இடையே குறுக்கிட்டு, உனது பைத்தியக்காரத்தனமான அன்பு உன்னை முட்டாளாக்கி விட்டது என்று திரு கூறினான். அப்படியானால் மைலோனை அப்படியே விட்டுவிடச் சொல்கிறாயா? மனிதர்கள் பிடித்து செல்லும் முயல்களின் நிலைமை என்னவாகும் என்று உனக்கு தெரியுமா? அவர்கள் முயல்களை சமைத்து சாப்பிட்டு விடுவார்கள். அதைத்தான் நானும் சொல்கிறேன். மனிதர்களின் கையில் சிக்கிக்கொண்டால் எப்படியும் மைலோனுக்கு மரணம்தான். நம்மால் அவனை இந்த முயல்களிடம் இருந்தே காப்பாற்ற முடியவில்லை. பின் எவ்வாறு மனிதர்களிடமிருந்து காப்பாற்ற முடியும்? அது தெரிந்தும் நாம் அவர்களை பின்தொடர்ந்து சென்றோம் என்றால் நமக்கும் மரணம் நிச்சயம். பின்தொடராமல் இங்கேயே நாம் இருந்தோம் என்றால் இங்கே இருக்கும் முயல்கள் நம்மை விட்டுவிடும் என்று நினைக்கிறாயா? மைலோனை தப்பிக்க வைக்க முயற்சி செய்ததற்கும் அவனை காப்பாற்ற முயற்சி செய்து மனிதர்களையும் அவர்களது வேட்டை நாய்களையும் இங்கே வரவழைத்ததற்கும் ஒருவேளை மைலோனை மனிதர்கள் தூக்கிச் சென்றால் அதற்கும் நாம்தான் காரணம் என்றும் நம் மீது பழி சுமத்தி நம்மை கொன்றுவிடுவார்கள். அதுவும் கொடுமையான முறையில் வதம் செய்து கொள்வார்கள். அதில் உனக்கு சம்மதமா? அப்படி நடக்காது. நமக்கு அவர்கள் தண்டனை கொடுப்பார்களே தவிர நம் உயிரை எடுக்க மாட்டார்கள் என்று திரு சொல்லும் நேரம், அப்படி கனவில் கூட நினைத்துவிடாதே வெள்ளை எலியே. இந்த போராட்டத்தின் முடிவில் முயலோன் மட்டும் எங்களுக்கு உயிருடன் கிடைக்கவில்லை என்றால் உங்களது உயிர்களை நான் எடுத்து விடுவேன் என்று திரு மற்றும் சதுரா இருவரையும் பார்த்து கலிங்கன் சொல்லிவிட்டு தன்னுடன் இருந்த மற்ற முயல்களை பார்த்து, இவர்கள் இருவரையும் கைது செய்யுங்கள். மனிதர்களும் அவர்களின் நாய்களும் இங்கிருந்து சென்ற பிறகு நாம் இவர்களை பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு அங்கே இருந்து சென்றான். திருவும் சதுராவும் அங்கே இருந்து தப்பிக்க முயற்சி செய்யும் முன்பே மற்ற முயல்களால் அவர்கள் இருவரும் பிடிபட்டார்கள். இரவு பொழுது முடிந்து காலை பொழுது தொடங்கும் நேரம் வந்து விட்டது. மனிதர்களும் அவர்களது வேட்டை நாய்களும் வந்து சென்றதனால் முயல்களின் அந்த இடமே பெரிய பேரிடருக்கு உள்ளானது போன்ற நிலைமைக்கு வந்துவிட்டது. மனிதர்களால் சில முயல்கள் மட்டுமே கொல்லப்பட்டாலும் பல முயல்கள் காயமடைந்திருந்தன. ஆனால் அவர்களது அனைத்து பகுதியும் சேதமடைந்துவிட்டது. பொதுவாக முயல்கள் கூடும் இடத்திற்கு ஆங்காங்கே ஓடிச் சென்ற முயல்கள் மீண்டும் கூடின. கூடியிருந்த முயல்களின் நடுவே அந்த முயல் கூட்டத்தின் தலைவன் பிடாரியும் தலைவி அழகியும் அமர்ந்திருந்தனர். அவர்களது அருகில் ஒரு பக்கம் அவர்களுக்கு குறி சொல்லும் மந்திராயன் இருந்தான். இன்னொரு பக்கம் தளபதி விருச்சகன் இருந்தான். அந்த கூட்டமே அமைதியாக இருக்கும் நேரம் இரண்டு முயல்கள் வேகமாக ஓடிவந்து கூட்டத்தின் நடுவே புகுந்து பிடாரியின் முன்னால் வந்து நின்றன. நம் இனத்திற்கு துரோகம் செய்த அந்த முயலை மனிதர்கள் தூக்கிக் கொண்டு செல்கிறார்கள். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அவர்கள் கிழக்கிலுள்ள நகரத்திற்கு சென்றுவிட்டார்கள் என கலிங்கன் கூறினான். அப்படியானால் அந்த துரோகி இனி நமக்கு கிடைக்க மாட்டானா என்று அதிர்ச்சியுடன் கேட்டுவிட்டு ஒரு அடி முன்னால் எடுத்து வைத்தான் விருச்சகன். மனிதர்களிடம் சிக்கிக்கொண்ட முயலின் நிலைமை என்னாகும் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். கண்டிப்பாக மனிதர்கள் அவனை கொன்று சாப்பிட்டு விடுவார்கள் என்று கலிங்கன் சொல்லிக் கொண்டிருந்தான். இல்லை என்று சற்று சத்தமாக கூறினான் மந்திராயன். அங்கே இருந்த அனைவரின் கவனமும் மந்திராயனின் மீது சென்றது. அவனது மரணம் மனிதர்களால் நிகழாது. மனிதர்கள் வளர்க்கும் வேட்டை நாய்களாலும் அவனுக்கு மரணம் கிடைக்காது என மந்திராயன் உறுதியாக சொன்னான். பிடாரி மந்திராயனை பார்த்து, காலத்தை கணித்து அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்களே சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். மந்திர கோலை கையில் வைத்துக்கொண்டு மந்திராயன் தன் இடத்தில் உட்கார்ந்து கண்களை மூடினான். மெதுவாக சில மந்திர வார்த்தைகளை முணுமுணுத்தவாறே அவன் யாரிடமோ பேசுவது போலவும் அதற்கான பதிலை கேட்பது போலவும் தோன்றியது. அவனது உடல் பாவனைகள் அவ்வப்போது மாறிக்கொண்டிருந்தன. அவன் புனித தெய்வத்துடன் பேசிவிட்டு பிறகு என்ன கூறப்போகிறான் என்பதை கேட்க அனைவரும் ஆவலுடன் இருந்தார்கள். சில நிமிடங்கள் கண்களை மூடியிருந்த மந்திராயன் சட்டென்று கண்களை திறந்தான். அதனால் கூட்டத்தில் சில முயல்கள் பயந்து நழுவின. மட்டுமல்ல, திடீரென அவன் தனது இருப்பிடத்திலிருந்து எழுந்தான். நம் இஷ்டதேவதை மிகவும் கோபமாக இருக்கிறார். எத்தனை சீக்கிரம் முடியுமோ அத்தனை சீக்கிரம் அவனை நாம் பலி கொடுத்தாக வேண்டும். இல்லையென்றால் நம் இனம் அழிந்து விடும். அதற்கான அறிகுறிதான் நேற்று நடந்த நிகழ்வு. அவன் தப்பிக்க முயற்சி செய்ததற்கே உயிர் சேதமும் பொருள் சேதமும் இருப்பிட அழிவுகளும் ஏற்பட்டிருக்கின்றன.
அவனை நாம் பலி கொடுக்காவிட்டால் அதன் விளைவுகளை யோசித்து பாருங்கள். நம் இஷ்ட தேவதையின் கோபத்தை குறைப்பதற்காக நான் அவருக்கு காளான் மற்றும் முள்ளங்கி இலைகளை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லியுள்ளேன். ஆனால் இது எவ்வளவு நேரம் அவரது கோபத்தை அடக்கி நிறுத்தும் என்று என்னால் கூற முடியாது. ஆகவே இதற்கு தக்க நடவடிக்கையை நீங்கள் உடனே எடுக்க வேண்டும். இவ்வாறு கூறிவிட்டு மந்திராயன் வேகமாக அங்கிருந்து சென்றான். வேகமாக பின்னால் திரும்பி குரு மந்திராயனுக்கு தேவையான அளவில் காளான் மற்றும் முள்ளங்கி இலைகளை வழங்குங்கள் என்று பிடாரி தனது ஆட்களுக்கு உத்தரவிட்டான். அப்படியே செய்கிறோம் தலைவரே என்று கூறிவிட்டு இரண்டு முயல்கள் வேகமாக அங்கிருந்து சென்றன. இங்கே நடந்த இந்த அசம்பாவிதத்தால் நம் அனைவருமே பாதிக்கப்பட்டுள்ளோம். ஆகவே அந்த ஏமாற்றுக்கார முயலை கண்டுபிடிப்பது நம் அனைவரது கடமை. அவனை எத்தனை சீக்கிரம் முடியுமோ அத்தனை சீக்கிரம் தேடிச் கண்டுபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் நம் இஷ்ட தேவதையின் கோபத்திற்கு நாம் ஆளாக வேண்டியிருக்கும். பிடாரியின் இந்த வார்த்தைகள் கேட்டதும் அங்கு கூடியிருந்த அனைத்து முயல்களும் முயலோனை தேடிச் செல்ல உறுதியாக முடிவெடுத்தன. மற்ற முயல்கள் கலைந்து சென்ற பிறகு தன் முன் நிற்கும் கலிங்கன் மற்றும் விருச்சகனை பிடாரி கடும் கோபத்துடன் பார்த்தான். என்னை மன்னித்து விடுங்கள் தலைவரே என்று விருச்சகன் சொல்ல முயன்றதும் வாயை மூடு விருச்சகா என்று பிடாரி கத்தினான். இவர்களுக்கு தளபதியாக இருக்க உனக்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா? இன்று இரவிற்குள் அவன் மட்டும் என் கையில் கிடைக்கவில்லை என்றால் உன்னை நான் என்ன செய்வேன் என்று தெரியாது. என் கண் முன்னால் நிற்காதே, எங்கேயாவது சென்று விடு என்று பிடாரி கடுமையாக அவனை திட்டினான். விருச்சகன் சங்கடத்தில் நகர்ந்த வண்ணம் நிற்க பிடாரி கலிங்கனை நோக்கி பேசினான். பயப்பட வேண்டாம், நான் அவனை பார்த்துக் கொள்கிறேன் என்று நான் சாந்தமாக இருந்தபோது என்னை பார்த்து பல முறை சொல்லிவிட்டு இப்போது உண்மையில் நான் பயந்திருக்கும்போது நீ மட்டும் வாயை மூடிக்கொண்டு இருக்கிறாய். இதுதான் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்பதற்கான லட்சணமா என்று பிடாரி கோபத்துடன் கேட்டான். பயப்பட வேண்டாம் தலைவரே, இன்று இரவிற்குள் அந்த துரோகியை என்று கலிங்கன் பேசத் தொடங்கினான். அதே நேரத்தில் பிடாரி அருகிலிருந்த ஒரு சிறிய கல்லை எடுத்து கலிங்கனின் மீது எறிந்து விட்டான். இப்போதும் பயப்பட வேண்டாம் என்று உன்னால் எப்படி சொல்ல முடிகிறது? சற்று முன் மந்திராயன் கூறியது உன் காதில் விழுந்ததா இல்லையா என்று பிடாரி கடும் கோபமடைந்தான். அக்கணத்தில் நுனிப்பகுதியில் கூர்மையான முள் கொண்ட ஒரு சிறிய குச்சியை கைப்பிடித்து கொண்டு அழகி மெதுவாக விருச்சகனை நோக்கி சென்றாள். என்னை ஒன்றும் செய்யாதீர்கள், கண்டிப்பாக அவனை நான் இங்கே திரும்ப அழைத்து வந்து விடுகிறேன் என்று கைகூப்பி அழகியை பார்த்து விருச்சகன் கெஞ்சினான். சற்றும் கருணை காட்டாமல் அழகி விருச்சகனின் முதுகில் அந்த கூர்மையான குச்சியை குத்திவிட்டாள்.
ஆ என்று வலியால் துள்ளிக்குதித்து முதுகிலிருந்து வரும் இரத்தத்தை விருச்சகன் பார்த்தான். அதை பார்த்தவுடனே அழகி தனது பார்வையை கலிங்கன் நோக்கி மாற்றினாள். இந்த ஒரு முறை என்னை மன்னித்து விடுங்கள் தலைவியே என்று கலிங்கன் சொல்லும் நேரத்தில் அவனையும் அழகி ஒருமுறை குத்தினாள். ஆ என்று வலியால் கலிங்கனும் துடித்தான். உங்கள் இருவரது உடலில் இருந்து வரும் இரத்தம் காய்வதற்குள் அந்த துரோகியை என் கண் முன்னால் நீங்கள் அழைத்து வர வேண்டும். இல்லையெனில் மீண்டும் உங்களை இந்த குச்சியால் தாக்குவேன். ஒருமுறையோ அல்லது இருமுறையோ அல்ல, நீங்கள் சாகும் வரை செய்வேன். ஹோம், என் கண் முன்னால் நிற்காதீர்கள் என்று கடும் கோபத்தில் அவள் கூறியவுடனே அவர்கள் இருவரும் அங்கிருந்து வேகமாக சென்றுவிட்டனர்.